Hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு ஏஹெச் பேட்ரி, ஓகேங்களா. அங்கே கரண்ட் இல்லை, கடையில் அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுக்க போகிறோம், ஓகேங்களா. கரண்ட்டில் இருக்குது அவர்கிட்ட. கரண்ட் இருந்தாலே ஒரு மூணு பல்ப் வந்து ஆட்டோமேட்டிக் எரியிற மாதிரி, நைட்டானே எரியிற மாதிரி போட்டு கொடுக்க சொன்னோம். அப்படியே அங்கே ஆஃபீஸில் கரண்ட்டில் மிஷின் பூரா இங்கேயே எட்டுன்னு வந்து ஸ்பாட் வெல்டிங் பண்ணி இருபத்தி நாலு ஏஹெச் பண்ணி ஒரு மூணு லைட் போட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து வீடியோ போட்டுச்சுன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கிராமம் தான். இங்கேயே கரண்ட் எடுத்து இங்கேயே ஸ்பாட் வெல்டிங்லாம் இங்கேயே எட்டுன்னு வந்துட்டோம், மிஷின் பக்கத்தில் தான், ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்பாட் வெல்டிங்கு எல்லாமே எட்டுன்னு வந்துட்டோம் இங்கே. சார்ஜ் கண்ட்ரோலரு, லைட்டு, இது பேனல், ஐம்பத்தஞ்சு வாட்ஸ் லூம். இங்கேயே ஸ்பாட் வெல்டிங் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம், ஓகேங்களா. பேட்ரி டுவெண்ட்டி பேட்ரி ரெடி பண்ணிட்டோம். ஒரு சார்ஜ் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா lithium ion first, lithium lead acid second, அதே வந்து மூணு லித்தியம் பெரோபாஸ்பேட்டு. அப்போ மூணாவது மாற்றணும். செட்டிங் தான் twenty four hour twelve hour மாற்றணும், அப்புறமா வச்சுக்கலாம். இது லெட் ஆசிட் இருக்குது. லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பிளிங்க் ஆகும். த்ரீ, ஓகேங்களா. மூணாவதுல லித்தியம் பெரோபாஸ்பேட்டு அப்படியே விட்டிங்கன்னா மாறிக்கும், ஓகேங்களா. ஓகே, செட்டிங் ஆகிடுச்சு. யூஎஸ்பி சார்ஜ் போட்டுக்கலாம். நார்மல் யூஸுக்கு கனெக்ஷன் கொடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு சிசிடிவி கேமரா, அங்கே பாருங்கள் லைட்டு, இங்கே ஒரு லைட்டு, லைட்டு திருப்பி போடணும், டிசி பல்பு.
இது இதாக பண்ணிட்டு
ஓகே, ஓகேவாண்ணா?
ம்.
என்னத்துக்கு போட்டுங்கிறீங்க சோலார்? கரண்ட்டு எப்படின்னா அடிக்கடி போகிறதுனால போட்டுங்கிறீங்களா இல்லை எமர்ஜென்சிக்கு இருக்குன்னு?
இல்லை, வெளியில் போயிடுறேங்க. அதை போட்டுக்கிறது போடுறதுக்கு ஆள் இல்லை.
சரி,
வீட்டில் கரண்ட் இருக்குது, வெளியில் போகிறதுங்க, போடுறதுக்கு ஆள் இல்லை. அதனால் எப்பயும்.
சோலாரில் இருந்தால் கரண்ட்டு இல்லைனா கூட யூஸ்
ஆ ஆமாம்.
சோலார் இருந்தால் கரண்ட்டு.
ஆகும்.
ஆமாம், ஓகே.
ஓகேவாம்மா? ஆ, மூணு லைட் போட்டுங்குது, வேணும்னா டிசி பண்ணு. ஜி ஓகேவா?
ஓகே ஓகே.
ஏன்னா ஒரு அது இப்போ அங்கேயும் எரியுதா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஃப்ரெண்டு தான், நம்ம பக்கத்து ஊர் தான். ஓகேங்களா? நாங்கள்லாம் ஒரே ஊர் தான். ரெண்டு மூணு இது தாட்டி போட்டு கொடுத்தாச்சு. ஓகேங்களா? கரண்ட் இல்லாத இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்காங்க. மொத்தமாக எவ்வளோ ஆச்சு? ஒரு பதினோராயிரம் வேணும். பதினோராயிரமா பன்னெண்டாயிரம் கணக்கு வரும்.
ஆ,
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் கணக்கு வரும். அது பதினெட்டு ஏஹெச் போட்டுனுக்குறோம். பத இருபத்தி நாலு ஏஹெச்சா?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு ஏஹெச் நானே பண்ணதுனால வந்து அவங்களுக்கு போட்டு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். இருபத்தி நாலு ஏஹெச் போட்டு சிம்பிளாக போட்டால் ஆ டுவெல் ஏஹெச் போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா கேம்போ பக்கத்தில் பத்தாயிரம் வரும்.
மூணு இல்லை.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோராயிரத்துக்கு மூணு லைட்டு, இதெல்லாம் ஒரு பன்னெண்டாயிரம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? மூணு லைட் போட்டு கொடுக்குது. டிசி பேனும் போட்டுக்கலாம், இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் தான் போட்டு கொடுக்குது. இங்கே வந்து லித்தியம் பெரோபாஸ்பேட் நானே பண்ணதுனால கம்மி இது. ஓகேங்களா? வெளியில் அதிகமாக காஸ்ட் வரும். இது வந்து இப்போ தான் வந்து இங்கேயே ஸ்பாட் வெல்டிங் இல்லை, அது இங்கேயே ஸ்பாட் வெல்டிங் பண்ணேன்.
அது மேலே போட்டு நானும் வந்து நைட்டு பார்க்க முடியாது.
லைட்டு இங்கே போட்டாச்சு, லைட்டு இங்கே எரியுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோங்க, ப்ரோக்ராம் மட்டும் மாற்றி விட்றோங்க. ஓகேங்களா? இது என்ன பண்ணோன்னா செட்டிங் ஆந்தாங்க
நான் எடுக்கட்டுமா? ம்
இப்படி ப்ரோக்ராம் மட்டும் மாற்றணும். இதில் லித்தியம் பெரோஸ் போட்டு twelve point five volt, low voltage பதினொன்று புள்ளி எட்டு, டுவெண்ட்டி ஃபோர் வர்றது வந்து டுவெலாக மாற்றிக்கணும், அவ்வளோதான். இது பிளிங்க் ஆகிறது வந்து பன்னெண்டாக மாற்றிக்கணும்.
ஆறு மணிக்கு மொத்தம் ஆஃப் ஆயிடணும், ஆன் ஆயிடும் கரெக்டாக.
ம்.
ம் அவ்வளோதான் வச்சாச்சு. ஓகேங்களா?
வச்சு.
ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ வந்து செட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. சூப்பராக ஒர்க் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்போ எரியும்னா சோலார் பேனல் கனெக்ஷன் வந்தால் எரியும். ஓகேங்களா? இது சோலார் பேனல் மேலேருந்து வர கனெக்ஷனு. ஒன்று மட்டும் கனெக்ஷன் எடுத்து பார்க்கலாம், லைட் எரியுதான்ட்டு.
ம்.
தெரியுதா? ம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சோலார் பேனல் சென்ஸ் பண்ணிக்கும்.
ஆ எரியுது.
சோலார் பேனல் எப்போ கரண்ட்டு வந்து இல்லை நினைக்குதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் நான் சோலார் பேனல் எடுத்து வச்சேன். மூடி வச்சாலே அது லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ கனெக்ஷன் கொடுத்துடலாம், தானே ஆஃப் ஆயிரும் பாருங்கள். சார்ஜ் ஆகுது,
ஏரியா செத்துறேன்.
ம்
கட் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அக்காவில் தான் போட்டு கொடுத்தது. அண்ணா ஓகேங்களா?
Okay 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 okay.
ஆ Jai ஓகேவா? Light on light அப்போ அந்த மாதிரி தான் ஆன் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? கரண்ட் இல்லாதவங்களுக்கு ஒரு ப பதினோராயிரம் ரூபாய்னா நான் அனுப்பிச்சி விட்ருவோம். ஓகேங்களா? ஒரு பதினோராயிரரூபா கொடுத்தீங்கன்னா அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்களே ஃபிட் பண்ணிக்கோங்க. பக்கத்து ஊருன்றதுனால இங்கே ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். பாய்.
தண்ணி வாடை வந்துச்சு. என்னடா வாடை வருதுன்னு வந்து கிணத்த எட்டி பார்த்தா கிணத்துல இருக்காது. அது திரும்ப ரெண்டு மூணு அது எடுத்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு இதுல சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போகுது இல்ல.